உயிர்ப்பிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து கருட பஞ்சமின்னு சொல்லுவோம், நாகபஞ்சமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நேற்று வந்து நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது நேற்று. ஸோ இன்னைக்கு வந்து கருட பஞ்சமி இல்லைன்னா நாகபஞ்சமி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வழக்கப்படி ஒரு இதுவான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த க அந்த கருடனுக்கும் நாகத்துக்கும் நடந்த சண்டையில அந்த நாகமும் கருடனும் ரெண்டு பேரும் இணைஞ்சு அவங்க அதாவது கருடன் வந்து சாப விமோசனம் பெற்றதா நாகபஞ்சமின்னு சொல்றாங்க. ஸோ இன்னொரு வரலாறு என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு அக்கா ஒரு ஒரு தங்கை நாலு அண்ணன்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நாலு அண்ணனுங்களும் என்ன பண்ணிடுதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பமானது தீண்டிடுது. ஸோ அந்த சர்ப்பமானது தீண்டின உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, உங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஸோ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சாமிகிட்ட போய் முறையிடுறாங்க. புத்துக்கண்ணில் வந்து பால் ஊத்துறாங்க. புத்துல பால் ஊத்தி ஸோ அவங்க அண்ணனை உயிர்ப்பித்த நாள், அவங்க அண்ணன்கள் நாலு பேர் உயிர்ப்பித்த நாள்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த நாகபஞ்சமி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நமக்கு என்னென்ன ராகுக்கு இப்போ வந்து நான் கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்துல இருக்கும். இந்த கால சர்ப்ப தோஷம் இல்லைன்னா நாகதோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ராகு கேது தோஷம்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்குரிய நாள் இந்த நாகபஞ்சமி அப்படின்னு சொல்றது. ஸோ காலையில எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல புத்துக்கண்ணு ஏதாவது இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, போய் பால் ஊற்றிருப்பாங்க, வழிபாடு பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த நாகங்களுக்கு அதிபதி யாருன்னா அம்பாள். நீங்க பாத்தீங்கன்னா பாம்பு சம்பந்தம் இல்லாத ஒரு தெய்வங்கள் கூட நம்ம இந்து சமயத்துல பார்க்க முடியாது. சிவன் வந்து கழுத்துல நாகாபரணமா அணிஞ்சிட்டு இருக்காரு, பெருமாள் வந்து ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்காரு, அம்பாள் தலையில நாகம் இருக்கும், விநாயகரோட இடுப்புல நாகத்தை வச்சிருப்பாரு, முருகர் வந்து கீழே மயில வச்சு நாகத்தை மிதிச்சிட்டு இருப்பாரு. அதனால நம்ம இந்து சம இந்து சமயத்துல வந்து நாகம் அப்படிங்கிறது வந்து ஒரு தெய்வத்திற்குரியதா நம்ம என்ன பண்ண போட்டி வணங்கிட்டு இருக்கோம். இந்த நாள்ல வந்து நம்ம வந்து ஜாதகத்தை வச்சு வழிபட்டு நாகங்களை வழிபட்டா நம்ம கால சர்ப்ப தோஷம் ஆகட்டும், இல்ல நாகத்தை நம்ம நாகத்தை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வீட்டுக்கு வந்து அடிச்சிருவோம். அடிச்சு அந்த நாகத்தை கொன்னா அது ஒரு சாபம் ஆயிரும். இந்த சர்ப்பதோஷம் நீங்கிறதுக்காகவும் தான் இந்த நாள். இந்த நாள்ல வழிபாடு பண்ணி நம்ம வந்து சுவாமி பிரார்த்தனை பண்ணோம்னா நமக்கு சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஹரஹர நம பார்வதி பததே.